செங்கல்பட்டு மாவட்டம் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை குறித்து மாவட்ட அளவிலான பல்துறை பங்குதாரர்களுடனான கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கூடுதல் தகவலோடு இணைகிறார் நமது செய்தியாளர் திரு கபீர். வணக்கம் கபீர், தற்போது நிலவரம் சொல்லுங்க.
வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை குறித்து பல்துறை பங்குதாரர்களுடனான கலந்தாய்வு கூட்டம் அதேகோம் மைத்திரி பெண்கள் கூட்டமைப்பு, அனைத்து மகளிர் காவல் நிலையம் மற்றும் இண்டா பவுண்டேஷன் இணைந்து நடத்திய கலந்தாய்வு கூட்டத்தில் அதேகோம் பின்னகத்தின் அறங்காவலர் திரு சீனு பெருமாள் தலைமையில் தாங்க செங்கல்பட்டு மாவட்டத்தின் சமூக நலத்துறை, குழந்தைகள் வளர்ச்சித்துறை, குழந்தைகள் பாதுகாப்புத்துறை, குழந்தைகள் நலக்குழுமம், மாவட்ட கல்வி கல்வித்துறை, நீதித்துறை, காவல்துறை, மருத்துவத்துறை மற்றும் மாவட்டத்தில் உள்ள பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பணியாற்றும் Hand in Hand, Scotch Banian, C W D R, Thirukazhukundram பாலின வள மையம், மகளிர் குழு கூட்டமைப்பு, அதேகோம் பின்னகத்தின் திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பங்கேற்றனர். சிறப்பு அழைப்பாளராக திருமதி உதயா கருணாகரன், காட்டாங்குளத்தூர் ஒன்றிய பெருந்தலைவர் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். திருக்கழுக்குன்றம் வட்டார குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் திருமதி பகவதி, செங்கல்பட்டு முகப்பேர் மருத்துவர் திருமதி இளஞ்செல்வி, அரசு சட்டக்கல்லூரி கல்லூரி இணை பேராசிரியர் முனைவர் மோனிஸ் ஏஞ்சல், அரசு சேவை மைய செல்வி அனுஷியா, குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் திரு ஜெயக்குமார், திருமதி தமிழ்ச்செல்வி, ஆய்வாளர் மாமல்லபுரம் அனைத்து காவல் காவல் நிலையம் திருமதி தேவிகா, உதவி ஆய்வாளர் செங்கல்பட்டு அனைத்து காவல் மகளிர் காவல் நிலையம் அதேகோம் செல்வி சஞ்சு பிரேம், திட்ட ஒருங்கிணைப்பாளர் ஆகியோர் கலந்தாய்வு கூட்டத்தில் பங்கேற்றனர். முன்னதாக இண்டா பவுண்டேஷன் அறங்காவலர் திருமதி பரஞ்சோதி வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியின் நிறைவாக அதேகோம் திட்ட ஒருங்கிணைப்பாளர் திருமதி நந்தினி நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியின் அதேகோம் ஒருங்கிணைப்பாளர் திருமதி செண்பகவல்லி மற்றும் இண்டா பவுண்டேஷன் அறங்காவலர் திரு ஜெயச்சந்திரன் ஒருங்கிணைத்தார்கள். நன்றி, வணக்கம்.
தங்கள் தகவலுக்கு நன்றி கபீர்.